வணக்கம் அன்பு உள்ளங்களே, இந்த பதிவில் ஜென்ம நட்சத்திர பலன்களை பற்றி பார்க்கவிருக்கிறோம். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களா நீங்கள்? இந்த பதிவு உங்களுக்கானது. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அனைத்து செயல்களும் முழுமையாக முடிக்கப்பட வேண்டும் என்ற எண்ணத்தை வலுவாக கொண்டவராய் இருப்பீர்கள். உங்களிடம் ஒப்படைக்கப்படும் எந்த காரியமும் முழுமையாக செய்துவிடுவீர்கள். உடல் ஆரோக்கியத்தை மிகவும் ஆர்வமாக பேணிக்காப்பீர்கள். எந்த சூழ்நிலையையும் சமாளிக்க கூடிய மனநிலையை வளர்த்து கொள்ள விரும்புவீர்கள். மற்றவர்களிடம் உண்மையான உழைப்பையும் நேர்மையான செயல்களையும் எதிர்பார்ப்பீர்கள். உங்களது நேர்மையான செயல்பாடுகளால் மற்றவர்களிடம் உங்களுக்கான மதிப்பை அதிகரித்து கொள்வீர்கள். பல திசைகளில் சுற்றுவதில் விருப்பம் உடையவர். அரகர், இசைப்புலவன், நீராடுவதில் விருப்பம் உடையவர். அழகன், இசைப்புலவர், நீராடுவதில் விருப்பம் உடையவர். வாசனை பொருட்களில் விருப்பம் உடையவர். செல்வம் உடையவர். வலது பக்கத்தில் மறு உடையவர். நியாயஸ்தன், அற்ப நித்திரை உடையவர். ஆராய்ச்சி மனப்பான்மை உள்ளவர்கள். கல்வி பயில்வதில் ஆர்வம் கொண்டிருப்பர். தருமம் செய்வதில் வல்லவர்கள். மனத்தூய்மை, நேர்மை மிக்கவர்கள். பிறரை கவரவமாக நடத்துவர். மதுரமான மொழி பேசுவதோடு பேச்சு சாதுரியமும் பெற்றிருப்பர். மகம் முதல் பாதத்தில் பிறந்தவர் மற்றவர்களுக்கு பயம் அளிக்கும் சிவந்த கண்களை உடையவர். சிவந்த நிறமுடையவர். சிறந்த மதியூகி, சிவந்த ரோமத்தை உடையவர். மகம் இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர் நல்ல அறிவு இல்லாதவர். குற்றம் உடையவர். செலவழிப்பதில் விருப்பம் உள்ளவர். பொன் போன்ற கண்களை உடையவர். காது நோய் உடையவர். மகம் மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர் பலசாலி, நோய்கள் உள்ளவர். சாது, கடின சொற்களை பேசுபவர். பொல்லாதவர், பரிசுத்தமானவர், பேராசை உடையவர். மகம் நான்காம் பாதத்தில் பிறந்தவர் ஒழுக்கமுடையவர். பெண்கள் பேச்சை கேட்பவர். சிரங்கும் வேறு ரோகங்களும் உள்ளவர். நல்ல மனைவி அமைய பெற்றவன். இனிய சொற்களை பேசுபவர். அன்பு உள்ளங்களே, மேலும் இது போன்ற பதிவுகளுக்கு தொடர்ந்து ஆதரவு தாருங்கள்.